2025ல் ஏன் ஃபெயிலியர் ஆனீங்க அப்படின்னு தெரியாமல் புலம்பிட்டு இருக்கீங்களா? ஸோ அதுக்கான சொல்யூஷன் கொடுக்கறதுக்காக தாங்க நான் வந்திருக்கேன். ஆமாங்க, வணக்கம். நான் உங்கள் Vijay Nithya, anchor and life coach. ஒரு லைஃப்பில் ரொம்ப முக்கியமானது அப்படின்னா நம்ம எந்த பாதையில் போய்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த பாதை சரியானதா, அதை எப்படி செயல்படுத்தி நம்ம வெற்றி பெறணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். எல்லாத்தோட வாழ்க்கையிலுமே நம்ம சக்ஸஸ்ஃபுல் பீப்புள் ஆகணுங்கிறது தான் கனவு. ஆனால் 2025ல் நிறைய பேர் ஃபெயிலியர் ஆகிட்டீங்க அப்படின்னா அதை பற்றி கவலையே படாதீங்க. 2025ல் நீங்கள் விட்டதை 2026ல் நம்ம பெற்றுக்கொள்ளலாம். ஆமாங்க, உங்களுக்கு இன்றைக்கி நான் சொல்ல போகிறது எல்லாமே ஒரு கோல் செட்டிங் எப்படி பண்ணணும், எதெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணணும், எதெல்லாம் ஃபாலோ பண்ணால் நம்ம சக்ஸஸ் ஆகலாங்கிறது தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஒன், நம்மளோட NLPயில் நாங்கள் என்ன சொல்லுவோம் அப்படின்னா, லைஃப்பில் நம்ம சக்ஸஸ்ஃபுல் பர்சனாக வரணும் அப்படின்னா ஏர்லி மார்னிங் வேக்கப் பண்ணுறது. அதுக்கு முக்கியமாக வந்து தேவை நீங்கள் ஜேர்னலிங் பண்ணணும். ஜேர்னலிங்னா ஒன்றுமே இல்லைங்க, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, என்ன பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத ஒரு பேப்பர் எடுத்து உங்களுடைய கோல்ஸ் எழுத போகிறீங்க. உதாரணமாக இந்த 2026ல் ஒரு சில விஷயங்களெல்லாம் நீங்கள் கற்றுக்க போகிறீங்க அப்படின்னா என்னென்னலாம் கற்றுக்க போகிறீங்கிறது எழுதுறது. உதாரணமாக உங்களுக்கு இப்படி சொல்கிறேன், இதே கோல் செட்டிங் அப்படிங்கிறது நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, உங்ககிட்ட என்னென்னலாம் திறமைகள் இருக்குது, அதை வச்சு நீங்கள் என்னென்னலாம் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறது தான் ஒரு கோல் செட்டாக எழுத போகிறோம். உதாரணமாக ஒரு கண்டென்ட் கிரியேட்டர் ஆக போகிறீங்க அப்படின்னா கண்டென்ட் கிரியேட்டர் ஆகிறதுக்கு என்னென்னலாம் தேவை அப்படின்னு நமக்கு தெரியும். ஒரு கேமரா வேணும், ஒரு ட்ரைபேட் வேணும், ஒரு செல்ஃபோன் வேணும், அதுக்கப்புறம் ஒரு நமக்கு மைக் வேணும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நமக்கு தேவைப்படும். ஸோ நீங்கள் என்னவா ஆக போகிறீங்க, என்னென்னலாம் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறது ஒரு பேப்பரில் ஃபஸ்ட்டு எழுத போகிறீங்க. ஒரு கண்டென்ட் கிரியேட்டருக்கு இதெல்லாம் தேவை அப்படின்னு நீங்கள் நோட் பண்ணிவிட்டு அதுக்கான ப்ராசஸிங் பண்ணுறதுக்கு பேர் தான் ஜேர்னலிங். இது மட்டும்தான் ஜேர்னலிங்கான்னு கேட்டால் இல்லைங்க. நீங்கள் ஒரு விஷயம் செயல்படுத்திட்டு இருக்கீங்க அப்படின்னா தினமும் நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்களோ அதை ஒரு நோட்டில் எழுத ஆரம்பிங்க. நாங்கள் ஜேர்னலிங் அடிக்கடி எல்லாத்தையுமே எழுத சொல்லுவோம். என்ன ரீசன் அப்படின்னா, நீங்கள் அதிகப்படியான கோவத்தில் இருக்கீங்க அப்படின்னா உங்கள் மனசில் இருக்கிறது எல்லாத்தையுமே அந்த பேப்பரில் எழுதி நீங்கள் குப்பையில் போட்டுருங்க, இல்லையா நாளாக கிழிச்சு போட்டுருங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்போ என்ன ஆகுனா உங்கள் மனசில் இருக்கக்கூடிய அந்த பாரங்கள் எல்லாமே அது மூலியமாக இறங்குனதும் அது உங்களை விட்டு போன மாதிரியான ஒரு ஃபீலிங்ஸ் கிடைக்கும். இதே தாங்க ஜேர்னலிங்கில் நம்ம ஹோல் கோல் செட்டிங்க்கும் சொல்லுவோம். கோல் செட்டிங்கில் நீங்கள் இந்த மாதிரி எழுதும் போது அதை நீங்கள் கிழிச்சு போட மாட்டீங்க, பட் ரெகுலராக அதை பார்ப்பீங்க. பார்க்கும்போது உங்கள் மைண்டில் அது ஆட்டோமேட்டிக்காக ரெஜிஸ்டர் ஆகிட்டே இருக்கும். சரிங்க, நாங்கள் எங்களுக்கு என்ன விஷயம் பிடிக்கும், எதெல்லாம் டார்கெட்டு, எதெல்லாம் அச்சீவ் பண்ண போகிறேங்கிறது எழுதிட்டேன். அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா விஷுவலேஷன். இதுதான் ரொம்ப முக்கியம். விஷுவலேஷனுங்கிறது ஒன்றுமே இல்லைங்க, நம்ம அப்துல் கலாம் ஐயா சொன்ன மாதிரி தான் கனவு காண்றது தான். கனவு காண்றதுன்னா நீங்கள் வந்து வேறு வேறு கனவுகள் கிடையாது. ஸோ நம்ம இப்போ எழுதிருக்கோம் இல்லையா, இந்த பேப்பரில் எழுதிருக்க விஷயங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் கண்ணை மூடி அது நம்மக்கிட்ட இருக்க மாதிரியும் கிடைச்சிட்ட மாதிரியான ஒரு விஷுவலேஷன் பண்ணி பார்க்க போகிறீங்க. பாசிட்டிவாக நீங்கள் யோசிக்க ஆரம்பிக்கணும். ஸோ என்னால் அந்த மாதிரி விஷுவலைஸ் பண்ணுறதுக்கு முடியுது அப்படின்னா, நீங்கள் ஒரு ஆஃபீஸில் இருக்கீங்க, இல்லை ஒரு குக்கிங் சேனல் வச்சுருக்கீங்க, குக்கிங்கில் இருக்கீங்க அப்படின்னா கூட ஒரு விஷுவலேஷன் போர்டு ரெடி பண்ண போகிறீங்க. 2026 உங்களுக்கு எதெல்லாம் வேணும்? ஒரு டூர் பிளான் பண்ண போகிறீங்களா, இல்லை ஒரு கேமரா வாங்க போகிறீங்களா, இல்லை ஒரு மைக் வாங்க போகிறீங்களா, இல்லை ஒரு எஜுகேஷன் பண்ணிட்டு இருக்கீங்க, ஒரு நீட் எக்ஸாமில் நான் வின் பண்ண மாதிரி நினைக்கணும் அப்படின்னாலுமே அந்தந்த பிக்சர்ஸ் தான் நீங்கள் எடுத்து நமக்கு வந்து கூகுளில் இருக்கும், இல்லைனா சாட் ஜிபிடியில் கேளுங்க, எனக்கு இந்த மாதிரி பிக்சர் வேணும்னு கேளுங்க, அது ஜென்ரேட் பண்ணி கொடுக்கும். அந்த பிக்சர்ஸ் எல்லாம் கட் பண்ணி ஒரு சார்ட் போர்டில் நீங்கள் ஈவனாக எதெல்லாம் உங்களுக்கு ஃபஸ்ட்டு வேணும், எதெல்லாம் கடைசியாக வேணுங்கிறது ஒரு சார்ட் பேப்பரில் ஒட்டிட்டு நீங்கள் தூங்கி எழுந்திரிச்சதும் தினமும் அதை பாருங்கள். எப்போல்லாம் உங்களுக்கு டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் அதை பாருங்கள். அப்படி பார்க்கும்போது என்ன கிடைக்கும்னு யோசிக்கிறீங்களா? அந்த விஷயத்தை பண்ணுறதுக்கான விஷயம் உங்களுக்கு தோணிக்கிட்டே இருக்கும். தோன்றது மட்டும் இல்லாமல் அந்த விஷயம் உங்களுக்கு சேர்ந்து கிடைச்ச மாதிரியான ஒரு ஃபீலும் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியும் உங்களுக்கு கொடுக்கும். இதுதான் விஷுவலேஷன். இந்த விஷுவலேஷன் நீங்கள் தூங்கி எந்திரிச்சதும் பண்ணலாம், தூங்கும் போதும் பண்ணலாம். ஏன் நீங்கள் ஆஃபீஸில் உட்காந்துட்டு இருக்கீங்க அப்படின்னா ஒரு 5 நிமிஷம் மூடி கூட உங்களுடைய கோல் இது இது எனக்கு நடந்துருச்சு, இப்படி இருக்குது அப்படின்னு யோசிங்க. அந்தந்த தருணங்களை என்ஜாய் பண்ண ஆரம்பிங்க. ஒரு கிடைச்ச விஷயத்த இல்லை கிடைக்காத ஒரு விஷயமா இருந்தாலும் கிடைச்ச மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ண ஆரம்பிக்கணும். ஒரு சின்னதாக ஒரு விஷயம் நமக்கு யாராவது கொடுக்குறாங்கன்னா கூட அந்த தருணத்தில் அதை நீங்கள் ஃபீல் பண்ணணும். ஆத்மார்த்தமாக அதை நீங்கள் என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அடுத்தடுத்த விஷயத்துக்கு ஃபோக்கஸ் பண்ண ஆகணும். அண்ட் மூணாவது விஷயத்துக்கு வந்தாச்சுங்க. மூணாவது தான் ரொம்ப முக்கியம். ஒரு பிளான் நம்ம பண்ணிட்டோங்க, கோல் செட்டிங் இருக்குது, விஷுவலேஷன் இருக்குது, இது அடுத்த ப்ராசஸ் எப்படி பண்ணுறதுன்னு எனக்கு தெரிலங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா சிம்பிள். உங்களுடைய கோலை சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கு மினிமம் நமக்கு 90 நாள் எடுத்துக்கும். ஸோ நம்ம என்ன என்ன சொல்லுவோம், 90 டேஸ், 30 டேஸ், 1 வீக் அப்படிங்கிற பிளான் சொல்லுவோம். இந்த 90 நாளில் நீங்கள் உங்களுடைய கோல் செட்டிங்க்கான முழு எஃபெக்டையும் போடணும். தினமும் காலையில் 5 மணிக்கு எந்திரிக்க முயற்சி பண்ணுங்கள். அதுவும் இல்லாமல் உங்களுடைய கோல் செட்டிங்கில் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் அந்த கோலை அச்சீவ் பண்ணுறதுக்கு ஒரு நாளைக்கு மினிமம் 30 மினிட்ஸ் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணணும். அப்படி ஸ்பெண்ட் பண்ண முடியலன்னா கண்டிப்பாக நம்மளோட கோலில் சக்ஸஸ் ஆகவே முடியாது. இந்த 30 மினிட்ஸை டெய்லியும் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா இன்றைக்கி விட நாளைக்கு எப்படி இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு அனலைஸ் டேட்டா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கிடைச்சிரும். ஸோ இங்கே யாருமே வந்து நீ இப்படி தான் போகணும் அப்படி தான் போகணும்லாம் சொல்ல மாட்டாங்க. நம்ம எந்த வழியில் போகிறோம், என்ன கற்றுக்கணுங்கிறத நீங்கள் தான் முடிவு பண்ணணும். அப்போது நீங்கள் ஒரு 2026 சக்ஸஸ் ஆகணும்னு நினச்சிட்டிங்க அப்படின்னா அதுக்கான பிளான் உங்கள் கையில் வந்தாச்சு. அதை எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கான லேர்னிங் பர்பஸை நீங்கள் தான் கற்றுக்கணும். ஸோ நாங்கள் சொல்ல தான் முடியும், செயல்படுத்துறது நீங்களாக தான் இருப்பீங்க. அப்போ அந்த 30 மினிட்ஸ் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணும்போது ஈஸியாக நீங்கள் அடைஞ்சிக்க முடியும். ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நீங்கள் ஒரு குக்கிங் சேனல் வச்சுருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். டெய்லியும் நீங்கள் வாரத்துக்கு 3 வீடியோஸ் போடுறீங்க. பட் ஒரு 30 நாள் கண்டினியூவாக வீடியோ போடணும்னு நீங்கள் பிளான் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா தினமும் 30 டேஸ் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணி ஒரு குக்கிங் ரிலேட்டடாக டிப்ஸை மட்டும் டெய்லி இந்த டைமுக்கு போடணும் அப்படின்னா இந்த டைமுக்கு போட பழகிட்டே இருந்தீங்க அப்படின்னா அந்த விஷயம் வந்து உங்களுக்கு கைக்கூடி வரும். ஸோ எதுவுமே நம்மளோட பிஹேவியர்ஸ் தாங்க. ஒழுக்கம் இருந்தால் தான் எல்லாத்துலேயும் நம்ம சிறக்க வர முடியும். ஸோ இதை ரொம்ப ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் லாஸ்ட்டாக 30 டேஸ் சொன்னேன் இல்லையா, அந்த 30 டேஸில் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா இப்போ நீங்கள் பண்ண அந்த 60 டேஸை விட ஒரு குட்டி குட்டி புது பிளானை எக்ஸிக்யூட் பண்ணி பாருங்கள். அது மூலிமா நீங்கள் இன்னும் எப்படி அப்கிரேட் ஆகலாம் அப்படிங்கிறத கற்றுப்பீங்க. அண்ட் லாஸ்ட் 1 வீக்கில் நீங்கள் என்னென்னலாம் பண்ணீங்களோ அதை எல்லாத்தையும் ஒரே நாளில் உட்காந்து அனலைஸ் பண்ணி பாருங்கள். நேற்றுக்கு எப்படி இருந்தோம், ஜனவரியில் எப்படி இருந்தோம், பிப்ரவரியில் எப்படி இருக்கோம், மார்ச்சில் எப்படி இருக்க போகிறோம் அப்படிங்கிறத நீங்களே உங்களை பில்ட் பண்ணிக்கிட்டே வரலாம். இது மூலிமா ஒரு அழகான சார்ட்டும் நீங்கள் ரெடி பண்ணிடுவீங்க. சரிங்க, இந்த மூணையும் நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம். நாங்கள் கண்டிப்பாக கோல் செட்டிங் அச்சீவ் பண்ணிடுவோமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அச்சீவ் பண்ணுவீங்க. இந்த மாதிரி நிறைய பேர் பண்ணியிருக்காங்கங்க. முடிஞ்சால் இன்னொரு டிப்ஸ் உங்களுக்கு சொல்கிறேன். 21 நாட்கள் தொடர்ச்சியாக நீங்கள் ஒரு டைம் செட் பண்ணி அந்த டைமில் ஒர்க் பண்ண ஆரம்பிங்க. 21 நாள் தினமும் காலையில் 5 மணிக்கு எந்திரிச்சு பாருங்கள். நிறைய மேஜிக்கலான விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த 21 நாள் மேஜிக்கை எப்படி பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு டவுட் இருக்குன்னா நெக்ஸ்ட் வீடியோவில் அதுக்கான தகவல் எல்லாத்தையுமே நான் முழுசாக உங்களுக்கு சொல்கிறேன். இந்த 2026 நீங்கள் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக பீப்புளாக வரணும் அப்படிங்கிறதுக்காக நானும் தொடர்ச்சியாக உங்களுக்கு நிறைய டிப்ஸும் கொடுக்குறேன். சரிங்க, இது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக புரிஞ்சிருக்க மாதிரி தான் நான் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னும் நிறைய தகவல்களை பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்களுக்கு கண்டிப்பாக நானும் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கேன். மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் உங்கள் எல்லாத்தையும் வந்து நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.